மரபணு மாற்றினாலும் மண்ணில் தான் விளையுது. அதனால் நம்ம மண்ணில் விளையிற காய்கறி, பழம் எதாக இருக்கட்டும் நிறைய நமக்கு நல்லது செய்யும். இந்த கொடியில் காய்க்கிற இப்போ நம்ம கையில் இருக்கிறது சுரைக்காய், அதாவது ஒட்டு ஒட்டு சுரைக்கான்னு சொல்லுவாங்க. ஹைப்ரிட் மரபணு மாற்றப்பட்ட விதைகள் தான். இந்த கொடிகளில் வர காய்கறிகள் நிறைய பூசணிக்காய், தடியங்காய், சுரைக்காய், பீக்கங்காய், பாவக்கான்னு சொல்லிட்டு பெண்கள் நிறைய சாப்பிடும்போது நிறைய நோய் பிரச்சனைகள், பல பிரச்சனைகளை கட்டாயம் சமாளிக்கும்னு சொல்கிறாங்க. தினமுமே இந்த மாதிரியான கொடியில் விளையிற காய்கறிகளை நிறைய சமையலோடு சேர்த்து சாப்பிடுங்க, கட்டாயம் நல்லது. ஏதோ நமக்கு தெரிஞ்சது. மண்ணில் விளையும் அனைத்து காய்கறிகளும் பழ வகைகளும் கட்டாயம் நமக்கு நல்லது தான் செய்யும். ஏன்னா கிட்டத்தட்ட மூணு மாதம், நாலு மாதம், ஐம்பது நாள், இருபது நாளுன்னு அதுவும் கஷ்டப்பட்டு தான் விளையுது விவசாயிகள் கஷ்டத்தில். இதை நம்ம அப்படியே எடை போட்டுலாம் கொடுக்குறதில்ல. ஒரு காய் பத்து ரூபா, இருபது ரூபா அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருவோம். எடை போட்டோம் அப்படின்னா கிலோ கணக்கு கூடுதலாக இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் நேரடியாக விவசாயிகள்கிட்ட வாங்கும்போது அவங்க அடுத்தடுத்து நிறைய விவசாயம் பண்ண ஆர்வம் அதிகரிக்கும். வருங்கால இளைஞர்களுக்கு இந்த மாதிரியாக நேரடியாக நீங்கள் வாங்கும்போது, இப்போ நமக்கு கம்மியாக இருக்கிறதுனால நம்ம கிராமத்திலேயே கொடுத்துருவோம். அதிகமாக உற்பத்தி பண்ணுற இளைய தலைமுறைகள் விவசாயிகளுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் காக்கநல்லூர் விவசாயி மணிகண்டன். அப்பா அந்த பக்கமாக வெண்டைக்காய் பறிச்சுக்கிட்டு இருக்காப்புல. நம்ம இந்த மாதிரியான பூசணிக்காய், தடியங்காய், சுரைக்காய் இதை பார்த்து பார்த்து பறிக்கிறோம்.